எங்க போனாங்கன்னே தெரியல ரெண்டு பேரையும். இல்ல கார்த்தி போடா,
ஆ அப்பா கூப்பிட்டீங்களாப்பா? என்னையா கூப்பிட்டீங்க?
உன்னதான்டா கூப்பிட்டேன், வேற யாரடா கூப்பிடுவேன்?
இல்லை என்ன கூப்பிடவே மாட்டீங்களே, அதான் கேட்டேன்.
என்னடா ஏத்தி ஏத்தி பேசிக்கிட்டு இருக்க நீ? இப்போ உனக்கு karthigai வெடி வேணுமா வேணாமா?
ஆ வேணும்ப்பா வேணும்ப்பா, கொடுங்க கொடுங்க.
ஆஹ் அந்த பயம் இருக்கட்டும். இந்தா வெடி, தாராளமா வெடி. தம்பிக்கும் கொஞ்சம் வைய, அடுத்த வருஷம் karthigai வேணும் பார்த்து.
பா என்னப்பா இது?
சரிடா, நான் மட்டும் என்ன அணுகுண்டு நான் சொன்னேன், ஊசி பட்டாசுதான் கையில கீழ வெடிச்சு அணுகுண்டுலாம் அந்த ஓரமா போய் இத.
அப்பா இது ஊசி பட்டாசுப்பா. இது எனக்கே பத்தாதுப்பா, இது தம்பிக்கு வேறையாப்பா.
என்னடா நீ படிச்ச புக்கு உன் தம்பி படிக்கலையா இந்த வருஷம்? நீ போட்ட சட்டை இந்த வருஷம் உன் தம்பி போடலையா? அந்த மாதிரி நீ வெடிச்சு வைக்கிற வெடியை தம்பி வெடிப்பான்டா. என்ன பாக்குற, போய் வெடிப்போ.
பா பழைய மேல இருக்குல்லப்பா, அந்த பட்டாசு எடுத்து கொடுங்கப்பா.
ஏண்டா என்னடா உங்க அப்பன் காசை வந்து வெடிச்சு குப்பையாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஏண்டா எவன்டா சம்பாதிக்கிறான்? நான் சம்பாதிக்கிறேன். ஒரு மனுஷன் ரத்தம் சிந்தி சம் வேர்வை சிந்தி சம்பாதிச்ச ஒரு பணத்துல வெடியை வெடிச்சு புகையாக்கி அதை கறியாக்கி வேடிக்கை பாக்குறாங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா நீங்க எல்லாம்? ஏண்டா போடா போய் இதை வச்சு விடுறா. அடுத்த வருஷம் தீ
அதெல்லாம் தெரியாத, வேற பட்டாசு அந்த பட்டாசு எடுத்து கொடுங்க.
அடுத்த வருஷம் தீபாவளி வரைக்கும் இந்த பட்டாசா வெடிக்கிற போ போ.
பா என்ன அடுத்த தீபாவளிக்கு வைக்குமா?
டேய் சுரேஷே, அண்ணன்டா பாதி வெடி வாங்கிடா, போடா போடா போடா.
அதெல்லாம் தர முடியாது வாப்பா.
போறியா இல்ல சூத்துல விஷம் வைக்கவா?
போறேன்ப்பா, நான் சம்பாரிச்சு நான் வாங்கி வெடிக்கிறேன்ப்பா.
ஆமா, இவரோட சம்பாரிச்சு கிழிச்சாரு. ஏற்கனவே இன்ஜினியரிங்ல மூணு அரியர். இவரை பத்தி எங்க நமக்கு தெரியாதா? போடா, ஒண்ணும் இல்ல, அகராதி பிடிச்ச கழுதையா வளர்த்து விட்டேன். என்ன பண்றதுங்க, ஒரு மனுஷனோட கவனம் தெரியாம வளர்ந்துட்டாங்க. ஒரு அப்பா மாதிரி இருந்து பார்த்தாதான் அவங்களோட வழி தெரியும். என்னடா சுனிலு, என்ன என்ன பண்ற?
சொல்லுங்க அங்கிள். சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் அங்கிள்.
என்னது அங்கிளா? ஏ நான் உங்க அப்பா கூட படிச்ச ஒரே காரணத்துக்காக என்னை ஏன்டா அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுறீங்க? உங்க பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகி தொலைஞ்சிருச்சு, அதனால நீங்க எல்லாம் பிறந்து வளர்ந்துட்ட, அதுக்காக எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாத என்ன போய் அங்கிள்னு கூப்பிடாரா? சும்மா ப்ரோன்னு கூப்பிடு.
சரி ஓகே ப்ரோ.
ம் என்னடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை ப்ரோ, காலேஜ் வேறு லீவ் விட்டாங்க, பசங்க வேறு ரீல்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க, அது பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ.
ம் ம் அவங்கள சொல்லி என்ன பண்றது? நம்மலாம் அந்த காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க வேஸ்ட்டு வேஸ்ட்.
என்ன சொன்னீங்க? வேஸ்ட்னு சொன்னீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
எங்களை எப்படி வேஸ்ட்னு சொல்றீங்க?
அப்ப நீ இல்லையா? ஏண்டா நாங்கெல்லாம் அந்த காலத்துல காலையில ஏழு மணிக்கு ஏந்திரிப்போம். karthigai அன்னைக்கு ஏந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீட்டுக்கு காய்கறி வாங்குறது, அம்மா காய்கறி நறுக்கி கொடுக்கறது, அதுக்கப்புறம் பசங்களோட சேர்ந்துட்டு வெடி வெடிக்கிறது தெரு தெருவா போய் அதுல ஒரு அட்வென்ச்சரை கிரியேட் பண்ணுவோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் மதியத்துக்கு வீட்டுக்கு வந்தா வீட்டுல ஒரு சாப்பாடு இருக்கும், வடை பாயசத்தோட ப்ளஸ் ஸ்நாக்ஸோட அதை வெளுத்து கட்டுவோம். அப்புறம் அதை ஃபுல்லாக வெளுத்து கட்டி விட்டு மதியானம் வண்டி எடுத்துட்டு ஊரை சுற்றுனா ஈவினிங் ஆயிரும். ஈவினிங்கில் பார்த்தோன்னா ஒவ்வொரு தெருலையும் ஒவ்வொரு புள்ளியும் அழகழகா விளக்க கொளுத்திக்கிட்டு ஆஹா அப்படி இருக்கும்டா. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்காக வண்டி எடுத்துட்டு போவோம். அதுக்கப்புறம் நைட்டு எல்லா வெடியும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நம்ம வாங்கி வச்சிருந்த மொத்த வெடியும் வெடிப்போம்டா. அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்தா கேடிவியில திரைக்கு வந்து சில மாதங்களான அப்படின்னு ஒரு டைலாக்கை போட்டு பல வருஷத்துக்கு முன்னாடியே காலாவதியான படத்தை இப்பயும் போட்டு எங்க உயிரை வாங்கி அந்த படத்தை நாங்கள் நைட்டு ஃபுல்லா உட்காந்து விடிய விடிய சிவராத்திரி மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் ஒரு தூக்கத்தை போட்டா கால் மறுநாள் காலைல விடிஞ்சிரும். இப்படி இருந்ததுன்னா எங்க லைஃப் ஒரே அட்வென்ச்சரா. நீங்களும் தான் இருக்கீங்களே, என்ன ரீல்ஸு ஃபோனு டேகுன்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப எங்களை வேஸ்ட்டுன்னு சொல்றீங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்படி வாங்க ப்ரோ, ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ஆமாண்டா. ம் எங்க போறாங்க? ஒரு வேளை ரோசம் வந்துடுச்சோ? சரி வெயிட் பண்ணுவோம். என்ன ரொம்ப நேரம் ஆகி போச்சு, இன்னும் வர காணுமே, இன்னும் வர காணுமே.
எவன்டா அது சின்ன பையனை ஏவி விட்டு பஞ்சு கம்பெனியில் பட்டாசை கொளுத்தி போட சொன்னது?
ஏய், நான் இல்லைங்கய்யா.
பஞ்சு கம்பெனி மட்டும் இல்லடா, அந்த தெருவே பற்றிக்கிட்டு எரியுது. ஆள் யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சாங்க அவ்வளோதான், வச்சு கொளுத்தி போடுவாங்க கொளுத்தி. எவன்னு தெரியல, தேடிக்கி இருக்காங்க.
ஐயா நான் வேணும்னு பண்ணலையா.
டேய் அங்கே வெடிடா.
ஐயோ வெடி.
ஏய் பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ஹை நில்லு, ஹை இங்க பாரு, உன்னதான் பண்ணி.
என்ன பண்ணிக்கிருக்க?
அது ஒண்ணும் இல்லடா, என் ஆளு பொண்ணி போறா, பேசலான்னு கூப்பிட்டா கண்டுக்காம போறாடா.
ஆ அதுக்கு என்னடா போய் பேச வேண்டியதானே?
அது என்னவோ அவங்க அப்பா உங்க கூட வந்துருப்பானு டவுட்டா இருக்குடா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நீ இப்போ தாராளமா பேசு.
ஆ சரி, நீ என்ன ரொம்ப நேரம் அங்கிள் மாதிரியே பேசிட்டு இருக்க.
ம் நான் அங்கிள் தான்ப்பா பேசுகிறேன்.
ஐயோ அங்கிள், ஐயோ அங்கிள் சொல்லுங்க அங்கிள், என்ன நீங்க இந்த பக்கம்?
ம் ம் இல்லை நான் வந்தது இருக்கட்டும், நீ எங்க இந்த பக்கம்?
ஆ அங்கிள், karthigai deepam வேறையா, பகவானை ச சேவிச்சுட்டு போகலான்னு வந்தேன் அங்கிள்.
ம் பகவானை சேவிக்க வந்தியா இல்லை அந்த பொண்ணை பார்க்க வந்தியா?
கண்டுபிடிச்சிட்டிங்களா அங்கிள்? என் ஆள் பொன்னி அங்கிள், ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
பகவான் மனசு வச்சானா அந்த பொண்ணு.
ம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பேசிக்கிறேன்.
ம் பெரிய மனசு.
ஏன்டா டேய், அது ஏன் பொண்ணுன்னு சொல்லிக்கிருக்கேன், நீ இன்னும் இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இதுல எனக்கு பெரிய மனசுன்னு வேற நீ காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்குற. ஏன்டா ஓடுறா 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 அந்த இடத்துக்கு ஓடுறா. ஏன்டா கார்த்திகை தீபத்தப்ப சாயந்தரம் ஆறு மணி ஆனா அந்த கோயிலுக்கு கிளம்பி எல்லா பயிலும் வர்றதுக்கு இதான் காரணமாடா? ஏன்டா ஒரு பொண்ணு விடுறாங்களா கோயிலுக்குள்ள? இனிமே எந்த கல்யாணம் பண்ணாத ஆம்பளையாவது கோயிலுக்குள்ள ஆறு மணிக்கு மேல வர்றதை பார்த்து அம்புட்டு பேரி பச்சை மரத்தை எடுத்து உரிச்சு போடுவேன். என்னடா என்ன விளையாட நினைச்சுக்கிறீங்களா? கொளுத்தி போடுவான்டா அம்புட்டு பேரையும்.
யாரிவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார்?
என்னது இவர் நம்ம மலேசியா மாமா இல்ல? காலைல தானே வந்து இறங்கினாரு, இப்ப என்ன சாயந்தரமா இந்த பக்கம் போயிட்டு இருக்காரு? மதினி வேற காலையில இருந்து ஆளை காணும் தேடிட்டு இருந்தது. என்னன்னு கேட்போம். யோ மாமா, யோ நில்லியா, இங்க போறியா?
மா சொல்லுங்க மாப்பிளே.
என்ன மாமா, என்ன மலேசியா சட்டையா, பஞ்சு மிட்டாய் கலர் சொக்கா மினுக்கிறீங்களே மைனர் மாதிரி.
சொல்லுங்க மாப்பிள. ம் ம்
அதெல்லாம் இருக்கட்டும், காலைல ஆறு மணிக்கு வந்து இறங்கிங்க, ஆறுக்கெல்லாம் வீட்டுக்கு விட்டு வெளில போயிட்டீங்களா?
சொல்லுங்க. ம்
மதினி ஃபீல் பண்ணுது, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஆறு மணிக்கு வந்து இறங்குனேன்.
ம் ம்
ஆறரைக்கெல்லாம் கிளம்பி பசங்க கேட்டிருந்தாங்க. அதான் போகிற போக்கில் இலசுங்கெல்லாம் அப்படியே விளக்கு கொளுத்திருக்கோம், அப்படி கண்ணு குளிச்ச பார்த்துக்கிட்டே போகலான்னு. எப்படி?
ம் ஐயோ மனுஷனா நீ வெளிநாடு போய் உழைச்சி ரெண்டு வீட்டை கட்டிட்ட, ரெண்டு பொட்டை புள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட.
ம்
ஏய் அதுக்கே பேத்தி வர வயசாயிடுச்சு. இந்த வயசுல உனக்கு கிளி கிளிப்பா வந்து நாலு ஃபிகர் கேக்குதா? ஆ?
மாப்பிள்ள உடம்புக்கு தான் வயசாச்சு, ஆனா மனசுக்கு.
ம் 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 இலே மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ அது எவ்வளவோ அந்த குடும்பத்துக்காக உழைச்சிருக்கேன்னு சொல்லி தான் உனக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமே வயசுக்கு மனசாட்சி, மனசுக்கு வயசாச்சுன்னு எதனாவது பேசிக்கிட்டு இருந்த நீ எடுத்ததுன்னா எடுத்து போடுவோம்டா, பாத்துக்க.
சரி மாப்பிள்ள, நான் இருக்கட்டும், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ம் ம் அதாவது மாமா சொன்னா கொஞ்சம் கூடாது பாத்துங்க.
சொல்லு சொல்லு.
நானும் அதுக்காக தான்.
அடிச்சு செருப்பால
என்னடா பண்ணிக்கிருக்கா?
கண்ணு தெரியலையா தாத்தா?
ஆ வெடி வெடிக்கிறியா?
வெளியடிச்சிட்டு இருக்கேன்.
சரி வெடி வெடி பாத்தியா?
ஆ ம் பத்தாச்சிட்டேன்.
என்னடா பரல வெடிக்கிறா? எப்படி வெடிக்குது பாத்தியா?
ஐயோ தாத்தா, வாழைப்பழம் தாங்க முடியல.
ஆ ஆ
ஆல்ரெடி ரெண்டு ஃபுல்லுக்கு மேல போயிட்டு இருக்கு. நீ எல்லாம் நிக்கிறதே உலக அதிசயம்.
ஆ
ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ, அம்மா பழம் சுட்டு வச்சிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு தூங்கு.
விட்றா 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 விட்றா. நாங்களாம் அந்த காலத்திலேயே நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ்ரா.
நீ என்ன சயின்ஸால இருந்துட்டு போ, அங்கிட்டு போய் பண்ணு போ.
ம்
நான் புஷ்வான் வைக்க போறேன்.
இப்ப பாடுறா எப்படி மண்டையிலே வச்சு அடிப்பான்டா.
ஏ பைத்தியம்,
டேய் மண்டையிலே அடிப்பான்டா. என்ன ஓடிட்டேன், பயந்துட்டானோ என்ன? அவங்களுக்கு இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல. நம்மெல்லாம் அந்த காலத்துல அப்படியே அப்படியே தூக்கி வெட்டி அப்படியே வச்சு அப்படி தூக்கி விட்டு இருப்போம்.
வெளியே நீ எப்படி வெடிப்ப?
ஓ இப்படி
இந்த இப்பூடி.
ஏன் எவன்டா மண்டையில வந்து. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
spring potato நம்ம புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா லாஸ்ட் வீடியோவுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஆனால் அந்த ரெஸ்பான்ஸ் இருந்த அளவுக்கு யாரும் சப்ஸ்கிரைபும் பண்ணலை, லைக்கும் பண்ணல. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் வந்து இனிமேல் வீக்லி டூ டைம்ஸ் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கும் உங்களோட ஆதரவு தேவை.
வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.
Thank you.
காலு மெயின் டிஷர்ட் போட்டா கூட அசி இப்போ ரொம்ப குஷி மக்காமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் லக்கி.